தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சதகம் திருவாசகத்தின் ஐந்தாவது பதிகம். மெய்யுணர்தல், அறிவுறுத்தல். மூன்று சுட்டறுத்தல். ஐம்புலன்களும் உலகப் பொருட்களின் மீது கொள்ளுகின்ற பற்றினை அறுத்தலே சுற்றறுத்தல். இந்த பற்றினை அறுத்தால்தான் இறைவன் மீது பற்று உண்டாகும். ஆதலால் இங்கு அது வலியுறுத்தப்படுகின்றது. உனது அருளை பெறுவதற்காக கங்கை வெள்ளம் பெருக்கெடுக்கும் சடையினை உடையவனே, காளையை வாகனமாக கொண்டவனே, விண்ணோர்தம் தலைவனே என்றெல்லாம் உனது அடியார்கள் போற்றி துதித்தனர். மேலும் கீழுமாக பள்ளத்தை நோக்கி பாய்ந்து செல்லும் ஆற்று வெள்ளத்தினைப் போல அவர்கள் நெஞ்சுருகியும் நின்றனர். எம்பெருமானே, அவர்களுக்கெல்லாம் நீ அருள் செய்யாமல் என்னையே ஆட்கொண்டாய். இத்தகைய எனது உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை நெஞ்சமாக கொண்டு உருகிட வேண்டும். ஆனால் நான் அப்படி உருகவில்லை. உடம்பு முழுதையுமே கண்ணாக கொண்டு ஆனந்த கண்ணீரை பொழிந்திருக்க வேண்டும். ஆனால் நான் அப்படி பொழியவில்லை. காரணம், எனது நெஞ்சமோ கல்லாகும், கண்களோ மரங்களாகும். முதல்வனே, பாவ வினைகளிலே சிக்கி மீள முடியாமல் அழுந்தி கிடந்த பாவி நான். அந்த வினைகளிலே எல்லாம் அறுப்பவன் நானே, என்னிடம் வருக என்பதைப் போல எம்பெருமான் என் முன் தோன்றினார். இப்படிப்பட்டவன் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். என்னை ஆட்கொண்டு எம்பிரானாகவும் ஆனார். அப்படிப்பட்ட எம்பெருமானை புகழைச் சொல்லி நான் பாடவும் இல்லை, மகிழ்ந்து ஆடவும் இல்லை, நெஞ்சம் உருகவும் இல்லை, எம்பெருமானை எண்ணி எண்ணி உளறவும் இல்லை, உயிரை போக்கவும் இல்லை. இரும்பினால் செய்த பாவை போல உணர்வற்று கிடந்தேன். முதலாகவும் முடிவாகவும் விளங்குபவனே, நான் இங்ஙனம் நடந்து கொண்டதுதான் முறையோ? எனது முடிவை பற்றியும் நான் அறிந்து கொள்ளவில்லையே.
எம்பெருமானே! நீயோ ஆராய்ந்து கூறும் நால்வேதப் பொருளாக இருப்பவன். நானோ மக்களிலே கடைப்பட்டவன். சுற்றிச் சுற்றி அலையும் நாய் போன்றவன். இவையனைத்தும் நான் அறிவேன். எனினும் உனது அடிமை என்று சொன்னதற்காக என்னை நீ ஆட்கொண்டாய். எம்பெருமானே! உன் மீது உண்மையான அன்பு செலுத்தும் அடியவர்கள் பலர் இருந்தும் பேயனாகிய என்னை ஆட்கொண்ட உனது பெருமையே பெருமை. இந்தப் பெருமையினை நான் என்ன சொல்லிப் புகழ்வேன்? எம்பெருமானைப் புகழ்ந்து பேசுவது என்றால் ஈசனே என்றும் எந்தையே என்றும் எம் தந்தையாகிய பெருமானே என்றும் புகழ்ந்து பேசுவார்கள். பூசிக்கொள்வதென்றால் திருநீற்றை மட்டுமே உடம்பு முழுவதும் பூசிக்கொள்வார்கள். போற்றுவது என்றால் குறையாத அன்பினால் எம்பெருமானே என்று போற்றுவார்கள். இப்படிப்பட்ட பிறப்பினையும் இறப்பினையும் கடந்த உண்மையான உனது அடியவர்களை எல்லாம் நீ ஆட்கொண்டாய். நானோ உன்னிடம் மெய்ப்பற்று வைக்காத கள்வன். ஆசை என்னும் வெள்ளத்திலே அமிழ்ந்து கிடப்பவன். எம்பெருமானே! மாசற்றவனே! மணிக்குன்றே! எம் தந்தையே! அப்படிப்பட்ட என்னையும் நீ ஆட்கொண்டாய். உனது தன்மைதான் என்னவென்று சொல்வது? எம்பெருமானது நிறமோ சிவப்புமில்லை வெண்மையும் இல்லை. எம்பெருமானுக்கு பல உருவமும் உண்டு, ஒரே உருவமும் உண்டு. அவனோ அணுவானவன். அந்த அணுவையும் கடந்து நுண்ணியனும் ஆனவன். இவ்வாறெல்லாம் தேவர் கூட்டம் உன்னைப் பற்றி சிந்தித்து சிந்தித்து குழப்பம் அடைந்து உன்னை அடைகிற வழியறியாது கலங்கி நிற்கும். எந்தையே! எளியவனாகிய என்னிடத்திலோ உண்மையான உனது நிறத்தினைக் காட்டினாய், உருவத்தினைக் காட்டினாய், மலர் போன்ற திருவடிகள் இரண்டினையும் அப்படியே காட்டினாய். பிறப்பினை அறுக்கும் வழியறியாது தடுமாறிய என்னை மீண்டும் பிறவாதவாறு காத்தாய், ஆட்கொண்டாய். எம்பெருமானே! இத்தகைய உனது பெருமைகளை எல்லாம் நான் என்ன என்று சிந்திப்பேன், போற்றுவேன்? எம்பெருமானே!
நாய் போன்ற எனது மனமோ உன்னையே நினைக்கின்றது. கண்களோ உனது திருவடி மலர்களையே பார்க்கின்றன. எனது வணக்கமும் அந்த மலர்களுக்கே, பிறவற்றிற்கு இல்லை. நான் பேசுவதும் நமசிவாய என்னும் மாணிக்கச் சொல்லையே, பிறிது ஒன்று இல்லை. என் ஐம்புலன்களும் பரவசப்பட்டு நிற்க என்னையும் நீ ஆட்கொண்டாய். அரிய செயலை உடைய அமுதக் கடலே, அக்கடல் கடையும் மலையே, செந்தாமரைக் காடு போன்ற சிவந்த மேனியினைக் கொண்ட ஒப்பற்ற சுடரே, எம்பெருமானே! பொறிகளை அடக்குதல், அவற்றை வழிபாட்டுக்குப் பயன்படுத்துதல் ஆகிய இரண்டையும் அறியாதவன் நான். இருந்தும் நீ ஆட்கொண்ட செய்கையை என்னவென்று புகழ்வேன்? யாரும் அற்றவனாகிய நான் பிறவி என்னும் பெருங்கடலுள் சிக்கிக் கொண்டேன். அல்லல் என்னும் அலைகளால் அங்கும் இங்கும் வீசப்பட்டேன். கொவ்வைக்கனி போன்ற சிவந்த உதடுகளை உடைய பெண்கள் என்னும் புயல் காற்றால் தாக்கப்பட்டேன். ஆசை என்னும் சுறாமீனின் வாயில் கூட அகப்பட்டேன். அங்கிருந்து கரையேறும் வழியின்றி தவித்த எனக்கு நமசிவாய என்னும் ஐந்தெழுத்துத் தோணியானது தெரிந்தது. அதனைப் பற்றியபடி செயலிழந்து கிடந்தேன். என்னை முதலும் முடிவும் அற்றவனாகிய நீ வீடுபேறு என்னும் கரையினைக் காட்டி ஆட்கொண்டாய். உன் பெருமைதான் என்ன என்று சொல்வது? எம்பெருமான் கேட்டவர்களாலும் அறிந்து கொள்ள முடியாதவன். அழிவே இல்லாதவன். உறவு எனச் சொல்லிக் கொள்ள ஒருவரும் அற்றவன். காதால் கேட்காமலேயே அனைத்தையும் கேட்பவன். நாட்டு மக்கள் எல்லோரும் பார்த்திருக்க எம்பெருமான் என்னை அழைத்து வந்து அரியணையில் அமர்த்தினான். கடையேனாகிய எனக்கு இதுவரை காட்டாத அனைத்தையும் காட்டினாய் எம்பெருமான். கேட்டிராத அனைத்தையும் கேட்கச் செய்தாய். மீண்டும் பிறவாமல் ஆட்கொண்டாய். இவையெல்லாம் எம்பெருமான் செய்த வித்தைகளாகும்.
இதைப் போன்ற ஒரு வித்தை இவ்வுலகத்தில் நடந்தது உண்டா என எவரிடம் கேட்டாலும் இல்லை என்றே சொல்வர். எம்பெருமான் தன்னிடம் அன்பு செய்த அடியவர்களுக்கு என்னை அடியவர்கள் ஆக்கினான். எனது பிறவி அச்சத்தை நீக்கி ஆட்கொண்டான். பேரின்ப அமுதம் ஊறி என் நெஞ்சம் கரைய என்னுள் புகுந்து கொண்டான். எம்பெருமான் ஆணாகவும் இல்லாதவன், பெண்ணாகவும் இல்லாதவன், ஆகாசமானவன், எரியும் நெருப்பைப் போல் சுடர்விட்டு விளங்குபவன், இவ்வுலகத்தில் முடிவாகவும் அதற்கப்பாலும் நிற்பவன், வெச்சி மலர் போன்ற சிவந்த உடம்பினை உடையவன். எம்பெருமான் எங்கள் சிவபெருமான். எம்பெருமானே எங்கள் தந்தை. எம்பெருமானே தேவர்களின் தேவன். எம்பெருமான் தேவர்களின் தலைவனாகிய இந்திரனாலும் அறிந்து கொள்ள முடியாத தேவதேவன். இந்த அண்டம் என்னும் சோலைகளைப் படைத்து காத்து அழிக்கும் முத்தேவர்களின் தலைவனாக விளங்கும் முதல்வன். அட்டமூர்த்தியாய் விளங்கும் அருமையான தந்தை. உயிரினங்களுக்கு எல்லாம் மூத்த தந்தை. உமாதேவியருக்கு தன் உடம்பின் ஒரு பாகத்தை ஆளத் தந்தவன். எல்லாருக்குமே அரசனாக விளங்கும் எம்பெருமான் இழிபிறவியாகிய என்னையும் ஆட்கொண்டான். ஆதலால் நான் எம்பெருமானுக்கு அன்றி வேறு யாருக்கும் இனி அடிமை இல்லை. எதைக் கண்டும் நான் அஞ்சப் போவதும் இல்லை. எம்பெருமானது அடியார் அடியவர்களின் கூட்டத்தோடு நானும் சேர்ந்து விட்டதால் இனி பேரின்ப வெள்ளத்தில் ஆடி கூத்தாடி மகிழ்வேன்.